ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் கேவி solar எனர்ஜி. இந்த வீடியோ முதல் முறையாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் ஒன்று கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எந்த ஏரியான்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஈரோடு டிஸ்ட்ரிக்கு அந்தியூர் வாரி ம அந்தியூர் வாரி மஹால் பேக் சைடு. இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே செங்கல் சூளைக்காக அந்த மோட்ரு போட்டிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம விவசாயத்துக்காக ஏற்கனவே போர் போட்டிருந்தது. அந்த போருக்குள்ளே பழைய போர் தான்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டு.
அந்த மோட்ரு வந்து வேறு பக்கம் ஓடிட்டு இருந்த மோட்ரு டெக்ஸ்மோ டெக்ஸ்மோ பம்பு அஞ்சு ஹெச்பி மோட்டரை எடுத்துகிட்டு வந்து இறக்கி விட்ருக்காங்க.
ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அந்தியூர் மாத்தூர் பன்னெண்டு பேனல். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பதினாலு பேனல்.
இது எப்படி ஓடுதுன்றதெல்லாம் பார்க்கலாம் அந்த வீடியோவில் ஃபுல்லாகவே.
ஒரு பேனல் வந்து மேட்டூரில் கொடுக்கணும், பதினஞ்சு பேனல் இருக்குது.
இது வந்து பார்த்திங்கன்னா பேனல் வந்து பன்னெண்டு பேனல் வரும். ஆனால் ரெண்டு பேனல் எக்ஸ்ட்ராவே போட சொன்னாங்க. ரெண்டு எக்ஸ்ட்ரா இருந்தாலும் பரவாயில்லன்ட்டு ரெண்டு பேனல் எக்ஸ்ட்ரா போட்டு தான் போடுறோம்.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா காலையில் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
சூப்பராக இருக்கும், ப்ரெஷர் அருமையாக இருக்கும்.
ரன் பண்ணி எல்லாம் ஸ்டாண்ட் ஒர்க் ரெடியாக இருக்குது. செட் பண்ணி பார்த்துட்டு
அது எப்படி ஓடுதுன்றது எல்லாமே பார்க்கலாம் அந்த வீடியோவில் ஃபுல்லாகவே.
ஃபுல்லாக அப்படியே வந்து இன்ஸ்டால் பண்ணிவிட்டு எப்படி தண்ணி வருதுன்றது பார்க்கலாம்.
காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஆறரைக்கெல்லாம் வந்துட்டோம், ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம்.
போர்வெல் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு இன்ச் டெலிவரி,
போர் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஒரு நூறு அடி நூற்றம்பது அடிக்கு பக்கம் இருக்குது.
ரெண்டு இன்ச் டெலிவரி
ஏற்கனவே இருந்த மோட்ரு அங்கேருந்து அப்படியே உருவி எடுத்துகிட்டு வந்து இங்கே போட்டிருக்காங்க.
போட்டு எப்படி ப்ரெஷர் வருதுன்றது எல்லாமே பார்க்கலாம்.
டெக்ஸ்மோ பம்பு தான். நம்மளை பொறுத்த வரைக்கும் எந்த பம்பாக இருந்தாலும் சரி, த்ரீ பேஸ் மோட்டராக இருந்தாலும் சரி, அதாவது டெக்ஸ்மோ, சிஆர்ஐ, சுகுணா, அதர் பிராண்டு, நீங்கள் எப்படியாப்பட்ட மோட்டர் வேணாலும் போடுங்க, த்ரீ பேஸ் மோட்டரை கொடுங்க, எப்படியாப்பட்ட மோட்டர் இருந்தாலும் ரன் பண்ணி கொடுத்துருவோம். இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா சோள பயிரில் போ சோள பயிர் வச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து வேறு ஒரு பக்கம் அந்த வேற ஒரு பக்கம் ஈபிலேருந்து ஓடி தான் பைப்பை பைப் லைன் அங்கேருந்து இங்கே வருது. இங்கேருந்து போட்டு போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே அங்கே வேற ஒரு பக்கமும் பாசனம் இருக்குது, அதுக்கும் தண்ணி பற்றாமல் இதுக்கும் தண்ணி பற்றாமல் ரொம்ப சிரமமாக ஓடிட்டு இருக்கிறதுக்காக தான் வந்து இங்கே SOLAR போடுறதுக்கு பிளான் பண்ணி போட்டிருக்காங்க, நம்மளை கூப்பிட்ருக்காங்க. நம்ம ஏற்கனவே வந்து இன்ஸ்டால் பண்ணுறது அந்தியூரில் மாத்தூர்ன்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டால் பண்ணோம். அந்த இன்ஸ்டால் பண்ண இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா இவர் நேரில் வந்து பார்த்துட்டு பக்கன்றதுனால இன்ஸ்டால் பண்ணுற அன்றைக்கே வந்தார். நேரில் வந்து பார்த்துட்டு மோட்ரு ஓடுறதெல்லாம் பார்த்துட்டு சூப்பராக ஓடுதுன்னு சொல்லிட்டு பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்போவே அட்வான்ஸ் கொடுத்துட்டு போயிட்டார். போட்டு போட்டு விட்டு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் டைம் ஆகும்னு சொன்னேன். ஓகேன்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் கொடுத்துட்டு போனார். வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டால் பண்ணியாச்சு, சூப்பராக ஓடிட்டுருக்கு. நீங்களே பார்க்கலாம். ஒன்றரை இன்ச்சு டெலிவரி தான். ப்ரெஷர் அவ்வளோ அதிகமாக இருக்குது. நம்ம வீடியோவை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நம்ம வீடியோவில் எல்லா வீடியோலையுமே பார்க்கலாம். ப்ரெஷரை பொறுத்த வரைக்கும் குறையே இருக்காது. நார்மலாக ஈவியில் என்ன ஓடுமோ சேம் அதே மாதிரி தான் ஓடும். சொல்லப்போனால் ஈபியில் கூட லோ வோல்டேஜ் அது இது கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறதுனால ஒரு சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ப்ரெஷர் கம்மியாக இருக்கும். ஆனால் அந்த இடத்துல கூட போட்டிருக்கோம், ப்ரெஷர் ஈபியோட நல்லா வருதுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் சில இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஆழத்தில் இருக்கும் தண்ணி, ஈபியோட கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் மாறும். அதாவது பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் முன்ன பண்ண நூற்றுக்கு அப்படி மாறும். பெருசாக டிஃப்ரென்ஸ் இருக்காது. ஈபியில் என்ன தண்ணி வருதோ சேம் அப்படியே எடுத்து கொடுப்போம்.
உங்களுக்கும் இதே மாதிரி மூணு ஹெச்பி, அஞ்சு ஹெச்பி, ஏழு ஹெச்பி தமிழ்நாடு ஃபுல்லாக நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த ஏரியாவில் இருந்தாலும் சரி கூப்பிடுங்க. ஏற்கனவே ஓடிட்டுருக்கிற மோட்ரு ஜென்ரேட்டரில் ஓட்டிகிட்டு இருந்தாலும் சரி, கரண்டில் ஓட்டிகிட்டு இருந்தாலும் சரி, டெம்பரரி சர்வீஸில் ஓட்டிகிட்டு இருந்தாலும் சரி, பூந்தோட்ட சர்வீஸில் ஓட்டிகிட்டு இருந்தாலும் சரி, கரண்ட்டு பில்லு கட்டுற மாதிரி இருந்தாலும் சரி, உங்களுக்கு அது செலவு வரது நகலை கூப்பிடுங்க. SOLAR போட்டுக்கோங்க. ஒரு டைம் போட்டிங்கன்னா போதும், ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட். உங்களுக்கு அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, ஒரு டைம் நீங்கள் இப்போ ஒரு ஜென்ரேட்டர் வச்சு ஓட்டுறீங்க அப்படின்னாக்கெல்லாம் வாரம் வாரம் ஃபுல்லாக ஒரு காய்கறி ஏதோ ஒன்று போடுறீங்க, இல்லை பயிர் ஏதோ ஒரு பயிர் வைக்கிறீங்க, அது ஒரு டைம் வருமானம் வரத்துக்குள்ளேயே பாதி செலவாகிடும், பாதிக்கு மேலே டீசலுக்கே போயிடும். இப்போ அதே மாதிரி நம்ம வந்து பார்த்திங்கன்னா SOLAR பண்ணிங்கன்னா ஒரு டைம் செலவு தான். ஆனால் அந்த செலவு அதோடு மறந்துட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பெனிஃபிட் தான் அது. இப்போ அந்த ஒரு பயிர் வைக்கிறீங்கன்னா அதில் பத்தாயிரம் வருதுன்னா அந்த பத்தாயிரம் அப்படியே நிற்கும் கைக்கு. இடையில இடையில ஆயிரம், ரெண்டாயிரம், மூணாயிரம், நாலாயிரம் அடி அடிக்க அடி அடிக்க டீசல் வாங்க தேவையில்ல. அந்த கண்டிஷனில் ஓடிட்டுருக்கோம். என்னை பொறுத்த வரைக்கும் இபி ஃப்ரீ சர்வீஸு பெஸ்ட்டு, ரெண்டாவது SOLAR தான். ப்ரெஷர் பாருங்கள், சூப்பராக ஓடுது. கால் பண்ணுங்கள், eight two seven zero six nine triple zero eight அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி இன்ஸ்டால் பண்ணித்தரேன். ரொம்ப லாங் இருக்குது அப்படின்லாம் கணக்கு கிடையாது. தமிழ்நாடு ஃபுல்லாக, தமிழ்நாட்டுக்குள்ளே நீங்கள் எந்த இடம் சொன்னாலும் நம்ம செட்டை வந்து இன்ஸ்டால் பண்ணியிருப்போம். தமிழ்நாட்டுக்குள்ளே அதிகபட்சம் ஒரு நீங்கள் இருக்கிற ஏரியாவிலேருந்து முப்பது டு ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே, ஐம்பது கிலோமீட்டர் போகாது, முப்பது கிலோமீட்டருக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா நம்ம நம்ம செட்டு ஓடும் உங்கள் ஏரியாவிலே. நீங்களே போயிட்டு பார்க்கலாம். நேரில் போய் பார்த்துட்டு கஸ்டமர் என்ன சொல்கிறான்னு பார்த்துட்டு ஓகே நல்லா ஓடுதுன்னா நீங்கள் கண்டிப்பாக எனக்கு கூப்பிடுங்க, கண்டிப்பாக பண்ணித்தரேன். தமிழ்நாட்டுக்குள்ளே எந்த ஏரியாவாக இருந்தாலும் சரி இன்ஸ்டால் பண்ணித்தரேன். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.